கொழும்பிலே நபர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி கொலை செய்யப்பட்டதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அந்த நபர் புலிகள் அமைப்பில் புலனாய்வு பிரிவில் முக்கியஸ்தராக செயற்பட்டவர் என்றும் அவரை வெளிநாட்டிலிருந்து கைது செய்து இலங்கை அரசாங்கம் இங்கு கொண்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் எட்டாயிரம் ரூபாய் இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் மகளின் கண் முன்னே தாயின் உயிர் போயிருக்கின்றது. மகளும் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விபத்தொன்றினை தொடர்ந்தே இந்த சம்பவம் அங்கு பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, வவுனியாவில் இருக்கின்ற பாடசாலை ஒன்றுக்கு ஆசிரியரை நியமிக்காமல் இருப்பதற்கு வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பத்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கொழும்பு கொட்டாஞ்சேனை ஆறாம் ஒழுங்கையில் கடைக்கு முன்னுக்கு நின்றவரை ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது கடைக்கு முன்னால் நின்றவரை கத்தியால் ஒருவர் குத்தி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவரை உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் உயிரிழந்ததாக நேற்றைய தினம் ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகி இருந்தது. இவ்வாறு உயிரிழந்தவர் ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டவரின் பணப்பை அந்த இடத்தில் தவறி விழுந்திருந்ததாகவும் அதனை போலீசார் கைப்பற்றியதாகவும் அதனை பரிசோதித்து பார்த்ததில் குறித்த நபர், அதாவது இந்த கொலையை செய்த நபர் கொழும்பு பதினைந்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞன் என்று தெரிய வந்தது. அதன் தொடர்ச்சியாக அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தது. இந்த நிலையில் ஒரு சில ஊடகங்களில் குறித்த நபர் புலிகள் அமைப்பில் இருந்த, அதாவது புலனாய்வு பிரிவில் முக்கியஸ்தராக செயற்பட்டவர் தான் இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. அவரது வயது ஐம்பத்தி மூன்று என்று அந்த ஊடக செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறித்த நபரின் வயது ஐம்பத்தி ஒன்று என்று கூறப்படுகின்றது. சில ஊடகங்களிலே இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் புலனாய்வு அமைப்பின் முக்கியஸ்தராக செயற்பட்டவர் என்ற செய்திகள் வெளியாக இருந்த நிலையில் அந்த ஊடக செய்தியை வைத்து இது தொடர்பான சில விடயங்களை நாங்கள் தேடினோம். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒருவர் அபுதாபியிலே போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இங்கிருந்து ஒரு விசேட குழு ஒன்று சென்று அவரை இலங்கைக்கு அழைத்து வந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அவரது பெயர் ராசநாயகம் தவநேசம் என்று ஆங்கில ஊடகங்களிலே செய்திகள் வெளியாக இருந்தது. அப்போது அவரது வயது நாற்பத்தி எட்டு என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான செய்தியாக இருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தால் தற்பொழுது அவரது வயது ஐம்பத்தி ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் ஐம்பத்தி மூன்று வயது என்று தற்பொழுது வெளிவந்திருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது தவிர அந்த நபர் புலனாய்வு பிரிவின் முக்கியஸ்தராக செயற்பட்டதாகவும் வெடி பொருட்களை கையாள்வதில் விசேட நிபுணத்துவம் பெற்றவராக இருந்ததாகவும் கொழும்பில் இடம்பெற்ற தாக்குதல்கள் அது தவிர ஏனைய பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலுடன் அவருக்கு சம்பந்தம் இருப்பதாக போலீசார் தெரிவித்ததாக அப்போது வெளியான செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக இங்கிருந்த சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் அது தொடர்பாக பார்க்கின்ற போது ஆங்கில ஊடகங்களிலே இவ்வாறான செய்திகள் வெளிவந்திருந்தது. ஒருவர் என்னிடம் பேசியிருந்தார். அந்த கொலை செய்யப்பட்ட நபர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அந்த நபர் தான். அதற்கு பிறகாக அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். அவர் ஒரு வேலையை தேடிக்கொண்டிருந்ததாக கூறப்பட்டிருந்தது. அவரது குடும்பம் வெளிநாட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மற்றொரு ஊடகவியலாளர் ஒருவர் என்னிடம் பேசியிருந்தார். அவர் அந்த கொலை செய்யப்பட்ட நபரின் உறவினருடன் பேசியதாகவும் அந்த உறவினர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அந்த உறவினர் கூறிய சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட நபர் தான். அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் நிறைவடைகின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையிலிருந்து வெளியேறியதாகவும் அதற்கு பிறகாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாகவும் சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் அபுதாபியிலே போலீசார் கைது செய்து இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைத்ததாகவும் அதற்கு பிறகாக அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் ஒரு வேலையை தேடி வந்ததாகவும் அது சகோதரன் கொழும்பிலே ஒரு கடை வைத்திருந்ததாகவும் அந்த கடைக்கு அவர் போய் வந்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவரது தம்பியின் கடையில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை திருடியதாகவும் அது தொடர்ச்சியாக அந்த நபரை அவரது தம்பி இனங்கண்டதாகவும் அப்போது தம்பி அவரை பிடிக்க சென்றபோது இவரும் கூட சென்றதாகவும் இவ்வாறு அவரை பிடிக்க முற்பட்டதை தொடர்ந்துதான் இந்த கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இது பின்னணியில் அந்த எட்டாயிரம் ரூபாய் தான் பிரச்சனையாக இருக்கின்றது என்று அந்த உறவினர் தெரிவித்ததாக ஒரு ஊடகவியலாளர் தெரிவித்திருந்தார். ஆகவே இவ்வாறுதான் இந்த சம்பவம் தொடர்பாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் போலீசாரின் தகவலைத்தான் உத்தியோகபூர்வமான தகவலாக எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கமைய போலீசார் வெளியிட்டிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் இவ்வாறு கொட்டாஞ்சேனை ஆறாம் ஒழுங்கையிலே கத்தி குத்துக்கு இலக்காய் அதன் தொடர்ச்சியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் போலீஸ் தரப்பிலிருந்து இந்த செய்தியை பதிவு செய்கின்ற சந்தர்ப்பம் வரை தெரிவிக்கப்பட்ட தகவலாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக போலீசார் தான் மேலதிக விளக்கங்களை வழங்க முடியும். ஆனால் ஏனைய பகுதிகளில் சில ஊடகங்களிலும் அவர் ஒரு புலிகள் அமைப்பின் முக்கிய சிறந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு நபர் கைது செய்யப்பட்டது உண்மை, அவர்தான் இவர் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதை தவிர அவரது புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அந்த புகைப்படத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அவர்களுடன் பேசிய ஒருவரும் இந்த தகவலை நமக்கு தெரிவித்திருந்தார். எனவே இது தொடர்பாக மேலதிகமான தகவல்களை போலீஸ் தரப்பிலிருந்து வெளியிட்டதன் பின்னர் உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியிலே ஒரு கோர விபத்து இடம்பெற்றதாகவும் அந்த விபத்தில் மகளின் முன்னிலையில் தாய் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. மூளாய் பகுதியைச் சேர்ந்த தாயும் மகளும் மோட்டார் சைக்கிளில் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் எதிர் திசையிலே ஒரு மோட்டார் சைக்கிள் வேகமாக வந்த நிலையிலே தாயும் மகளும் சென்ற அந்த மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறது. அப்போது அவர்கள் இருவரும் கீழே விழுந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் எதிர் திசையில் வந்த டிராக்டர் மோதி தாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக மகள் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் யாழ்ப்பாண போலீசார் இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் இன்றைய தினம் இந்த கோர விபத்து சம்பவித்திருக்கின்றது. இது தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு வவுனியாவில் இருக்கின்ற விபுலானந்தா கல்லூரியில் ஒரு பாடத்திற்கான ஆசிரியரை நியமிக்க கூடாது என்பதற்காக ஒருவர் பத்து லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்கியிருப்பதாக வன்னி தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான திலகநாதன் அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக இன்றைய தினம் அவர் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அப்போது வடக்கு மாகாணம் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றது, இதற்கு காரணம் வடக்கு மாகாண கல்வி அமைச்சில் ஊழல் நிறைந்ததுதான் என்கின்ற அடிப்படையிலே அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அது தவிர பலரும் இந்த கல்வித்துறையில் வடக்கு மாகாணத்தில் பல்வேறுபட்ட முறைகேடுகள், ஊழல்கள் நடப்பதாக தொடர்ந்து பல வருடங்களாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் திலகநாதன் அவர்கள் நடத்திய ஊடக சந்திப்பிலே ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருந்தார். அப்போது அவர் குறிப்பிட்டிருந்தார், தான் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது சில நாட்களுக்கு முன்னர் ஏழை தாய் ஒருவர் தன்னை சந்தித்ததாகவும், அப்போது தனது மகள் வவுனியாவிலே பண்டாரிகுளத்தில் இருக்கின்ற விபுலானந்தா கல்லூரியிலே உயர்தரம் படித்து வருவதாகவும், அவர் தற்பொழுதுதான் உயர்தரம் படிக்க ஆரம்பித்திருக்கின்றார். ஆரம்பித்து சுமார் நான்கு மாதங்கள் நிறைவடைகின்றது. இந்த சூழ்நிலையில் இரசாயனவியலுக்கு அங்கு ஆசிரியர் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர செல்வந்தர் ஒருவர் அங்கிருக்கின்ற அந்த பாடசாலைக்கு ஆசிரியரை போடக்கூடாது என்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் வழங்கினார் என்று அவர் ஒரு தகவலை தனக்கு தெரிவித்ததாக திலகநாதன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதற்கு பிறகாக நான் இது தொடர்பாக அங்கு ஆசிரியர் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே செல்வந்தர் ஒருவர் இவ்வாறு மற்ற பிள்ளைகள் படிக்கக்கூடாது, ஏழை பிள்ளைகள் படிக்கக்கூடாது என்பதற்காக இவ்வாறு செய்கின்றார். உயர்தர பரீட்சை என்பது ஒரு போட்டி பரீட்சை, அதற்கமைய அவர்கள் படிக்கக்கூடாது என்பதற்காக செல்வந்தர் ஒருவர் இவ்வாறு பத்து லட்சத்தை கொடுத்திருக்கின்றார். அடுத்து வருகின்ற நான்கு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு ஒன் மில்லியன் அவர் கொடுத்தால் அதற்கு பிறகாகவும் ஆசிரியர் இல்லையா என்கின்ற அடிப்படையில் அவர் ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார். எனவே இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் பலர் எழுப்பி வருகின்றார்கள். அது தவிர இது தொடர்பாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரான பட்டிக் நிரஞ்சன் அவர்கள் என்ன பதிலை குறிப்பிடுகின்றார் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.